விளையாட்டு ஒன்று இருக்குது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு பலவிதமான விளையாட்டுகள் இருக்குது. விளையாடி பணம் சம்பாதிக்கலாமா, போராடி பணம் சம்பாதிக்கலாமா? உனக்கு எல்லாம் சொல்கிறான் போராடுன்னு. வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே கிடையவே கிடையாது. விளையாடு. சும்மா என்ன பண்ணு, காலைல கம்பி ஏற்றுன்னு போ, ஊக்கு ஏற்றுன்னு போ, கம்பியை வளைக்க கற்றுக்கோ, ஒரு பார்பண்டர் ஆகிடு. நீ டெய்லியும் போய் விளையாட்டு வா. டிசைன் டிசைனாக விளையாட்டு வந்தேன்னு சொல்லு. கம்பி கட்டினேன் நான், இன்றைக்கி ஒரு வீடு கம்பி கட்டி முடித்தேன், இந்த வீடு நான் தான் கம்பி குத்தேன், இந்த வீட்டில் நான் தான் விளையாட்டு வந்தேன்னு சொல்லுவியா? என் உழைப்பு அங்கே இருக்குதுன்னுவியா? எந்த வேலையுமே விளையாட்டாக செய்யலாமா செய்யக்கூடாதா? எந்த வேலையும் செய்யக்கூடாது விளையாட்டா. டாய்லெட் விளையாட்டாக செய்யக்கூடாதா? முடி வெட்டுற ஒரு சிசர் வச்சு என்ன மாதிரி விளையாண்டுக்கிறாரு, அது உன் தலை எப்படின்னுவார், தலை எப்படின்னுவார், புரியுதா? எப்படின்னுவார். எப்படி இருக்கணும் நம்ம அவர்கிட்ட போய்? அவங்க அப்படிலாம் கிடையாது, நான் ராஜா இப்படியே தான் இருப்பேன். நான் என்ன பண்ணுவார்? செய்வார். ராஜா முடி வெட்டுறவர்கிட்ட போய் என்ன பண்ணியிருந்துருக்குண்ணா? பண்ண மாட்டார், இப்படி இருப்பார். சாத்தியம். யார் பெரிய ஆளு? அவர் சொன்னால் ஒத்துப்பார். ஏன் ஒத்துக்கல? அவர் அதை என்ன நினைக்கிறாரு? அந்த வேலை கேவலமான வேலைன்ட்டு. அதில் வர வள்ளுவர் வர கூப்பிட்டுக்கிறது, செய்தொழில் வேற்றுமையான்னு சொல்லிட்டாங்கன்னு. பிறப்புக்கு சிறப்போவான்ட்டு செய்தொழில் செய்கிற தொழிலை எப்படி செய்கிறான்றதை பொறுத்து தான்றாரு. அப்போ செய்கிற தொழிலை நீ சிறப்பாக விளையாட்டாக செஞ்சியா நான் எதிர்பார்ப்பேன். விளையாட்டோட முடிவுன்னா, ஒரு விளையாட்டோட முடிவுன்னா அப்படியா? விளையாட்டோட முடிவுன்னா எதுக்காக விளையாடுனீங்க?
ஜாலியாக இருந்தது.
அவ்வளோதானே? அப்படி விளையாடணுமா ஜெயிக்கணுமா? யாரா உனக்கு ஜெயிக்க சொல்லி கொடுத்தா? என்ன பிரச்சனை உனக்கு? நீ ஜெயிச்சா அவன் என்ன ஆவான்? அப்போ ஒருத்தன் தோற்று கற்றுக்கினியா ஜெயிக்க கற்றுக்கினியா? ஒருத்தனை தோக்கடிக்க கற்றுக்கும் போது தான் நீ தப்பு செஞ்ச. எங்கே தப்பு நடந்தது? எங்கே தப்பு நடந்தது? இன்னொருத்தருக்கு என்ன பரிசு தர பார்க்குற? ஏன் தோல்வின்ற பரிசு நீ வாங்கக்கூடாது? ஒவ்வொரு அப்பாவும் பிள்ளைகிட்ட தோப்பான், பரிசா இல்லையா? ஏன் தோக்குறான்?
சந்தோஷம்.
பிள்ளைக்கு என்ன தரணும்?
சந்தோஷம்.
வெற்றி தரணுன்ட்டு. எல்லாரையும் பிள்ளைய பார்க்குறவ எப்படி தருவான்?
எல்லாருக்கும் சந்தோஷம்.
எல்லாம் நல்லா இருக்கணும்னு என்ன தருவான்? உனக்கு வெற்றி தருவதற்காக சந்தோஷமாக ஒருத்தன் தந்திரம் பண்ணுறானே, அவன் சிறந்தவன் இல்லையான்னு கேட்குறேன் நான். யார் ஜெயிக்கணும்னு தந்திரங்களை கையாளுறான்?